அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இப்போ பேச போகிற விஷயம் வந்து ஆஸ்திரேலியாவில் இருக்க தமிழ் ஸ்கூல்கள் பற்றி நான் சொல்ல போகிறேன். அதாவது ஏன் நம்ம தமிழ் ஸ்கூலில் சேரணும் அப்படின்னா, நம்ம பிள்ளைங்க நம்ம பாடம் சொல்லிக் கொடுத்தா கேட்க மாட்டேங்கிறாங்க. இப்போ 4 பேர் 10 பேர் கிளாஸில் இருக்காங்கன்னா, அந்த இடத்துல போய் உட்காந்து படிக்கிறப்போ அவங்க பக்கத்தில் படிக்கிறவங்கள பார்த்து இவங்களுக்கும் ஒரு ஆர்வம் வந்து படிக்கிறாங்க. ரெண்டாவது, வீட்டில் வந்து ரொம்ப சேட்டை பண்ணுறதுனால இன்னொரு டீச்சர், நம்ம அம்மா இல்லாத இன்னொரு டீச்சர் வந்து சொல்லித்தர்றப்போ அவங்களுக்கு வந்து ஒரு அவங்க மேலே இருக்கிற மரியாதையில் உட்காந்து படிக்கிறாங்க. ரெண்டாவது விஷயம் நான் அம்மா அப்பாவுக்கு சொல்லணும்னு நினைக்கிற விஷயம் என்னென்னா, ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு 40 நாள்னு வச்சுக்கோங்க. அதில் சில நாட்கள் போயிடும். ஒரு 30 நாள் வச்சுக்கோங்க. 30 நாள்னால் 2 மணி நேரம் கிளாஸ், 60 மணி நேரங்கள். நீங்கள் 60 மணி நேரத்தை செலவு பண்ண போகிறீங்க. ஒரு நாள் ஃபுல்லாக படிக்க போகிறதில்ல, 2 மணி நேரம் தானே. நீங்கள் இந்த பிள்ளைங்களை கொண்டு வந்து விட்டுட்டு நீங்கள் பக்கத்தில் கடைகள் இருக்குது, கடைக்கு போகலாம். அல்லது நீங்கள் பக்கத்தில் பார்க் இருக்குது, வாக்கிங் போகலாம். 10 to 12:30ங்கிறது வெயிலாக தான் இருக்கும். அல்லது உங்களுக்கு வந்து வீட்டுக்கு போயிட்டு திரும்பி வர்றதுக்கு கஷ்டமாக இருக்குது. நான்லாம் அப்படி தான் பண்ணேன். வீட்டுக்கு வந்துட்டு 1 மணி நேரத்தில் திருப்பி போகணும். அப்போ ரொம்ப அலைச்சல் மாதிரி இருந்தது. அது அப்படி உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா தமிழ் ஸ்கூலில் ஒரு வாலண்டியர் ஒர்க்கோ அல்லது ஒரு டீச்சராகவோ நீங்கள் சேர்ந்துக்கலாம். 2 மணி நேரம் தான். 2 மணி நேரம் ரொம்ப வேகமாக போயிடும். எதனால நான் சொல்கிறேன்னா, நீங்கள் தமிழ் ஸ்கூலில் சேர்றதுனால என்ன கிடைக்கும் உங்களுக்கு அப்படின்னு நான் சொல்ல போகிறேன். ஒவ்வொரு தமிழ் ஸ்கூலும் ஒரு ஊர் மாதிரி. அதில் ஒரு 50 குடும்பம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. குறைஞ்சது 10 ஃப்ரெண்ட்ஸாவது உங்களுக்கு கிடப்பாங்க. கண்டிப்பாக கிடப்பாங்க. இந்த வருஷம் ஒரு 2 பேர், அடுத்த வருஷம் ஒரு 2 பேர், அப்படியே ஒரு ஒரு நம்ம தனியாக இருக்கோன்ற ஒரு சிந்தனை போயிடும். இப்போ எனக்கு அப்படி இருந்துச்சு நான் சொன்னேன், உங்களுக்கு பழைய வீடியோலாம் சொல்லியிருக்கேன். இப்போ எனக்கு இங்கே நிறைய பேர் தெரிஞ்சிருக்காங்க. டீச் பண்ணுற போகிறதுனால மட்டும் இல்லை, பேரண்ட்ஸ் வருவாங்க இல்லையா, அதை இவங்க பையன், இந்த பையன், இவங்க எந்த ஊருக்காரங்க, அதெல்லாம் தெரியிறப்போ நமக்கு நிறைய மக்கள் இந்த ஊரில் இருக்காங்க அப்படின்ற ஒரு எண்ணம். சரியா? ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க. ஒரு நல்லது கெட்டதுன்னா வர்றதுக்கு ஆள் வேணாமா? போன மாதம் ஒரு டீச்சரோட அம்மா இறந்து போயிட்டாங்க. அங்கே வந்தவங்கள முக்கால்வாசி பேர், அந்த இறுதிச் சடங்குக்கு வந்தவங்களில் முக்கால்வாசி பேர் தமிழ் ஸ்கூல்லேருந்து வந்தவங்க. ஒருவேளை அவங்க தமிழ் ஸ்கூலுக்கு வரலன்னு வச்சுக்கோங்க, அவங்கள எனக்கு தெரியாது. அங்கே இருந்த குறைஞ்சது ஒரு 10 பேர் தான் வந்திருப்பாங்க தமிழ் ஸ்கூலில் அல்லாதவங்க. அவ்வளோ பேர் வந்திருந்தாங்க. அந்த பொண்ணு வந்து டீச்சர், ஆஸ்திரேலியாவிலையும் அவங்க டீச்சர். அந்த பொண்ணோட குணம் அப்படி நல்ல குணம், எல்லாரும் வந்திருந்தாங்க. ஏன் நான் சொல்கிறேன்னா, நமக்கு வந்து ஸ்ட்ரெஸ்ஸு வராது. 4 பேரை பார்க்குறப்போ நல்லாயிருக்கும். இப்படி அங்கிட்டும் இங்கிட்டும் கார் எடுத்துகிட்டு அலையிறமேன்னு யோசிக்காதீங்க. உங்களுக்கு வந்து ஒரு தனிமை இருக்காது. நம்ம எப்படி சொல்கிறது, நம்மளை போல் நிறையா பேர் இங்கே இருக்காங்கன்ற ஒரு எண்ணம் வரும். ஸ்டூடெண்ட்ஸுக்கும் 2, 4, 5 ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சில நல்ல வார்த்தைகள் பிள்ளைங்க கேட்பாங்க. சரி, நம்ம வந்து அந்த மொழியை கற்றுக்கணுன்ற ஆர்வம் வரும். ஏன்னா வெளிநாடுகளில் வந்ததுக்கப்புறம் ஒவ்வொரு கல்ச்சர்லேயும் அவங்கவுங்க மொழியை சொல்லித்தர்றாங்க. அதுபோல் நம்ம நாட்டுக்காரங்களும் சொல்லித்தர்றாங்க. அந்த பிள்ளைங்களுக்கு நம்ம ஒரு வேளை சொல்லித்தராமல் விட்டுட்டோம்னா பின்னாடி நம்மளை வந்து குத்தம் சொல்லுவாங்க. என்னை வந்து எனக்கு படிக்க வைக்கல, நீங்கள் இந்தியாவுக்கே போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஒரு எழுத்தும் தெரியாது. ஆனா ஆனா உயிரெழுத்து மெய்யெழுத்து எதுவும் தெரியாது. அப்போ நம்மளை குத்தம் சொல்லுவாங்க. ஒரு 30, நீ சரியாக சொல்லணும்னா லீவு கீவு எல்லாம் போய் பார்த்தா ஒரு 30லேருந்து 35 நாள் மட்டும்தான் தமிழ் ஸ்கூல் நடக்குது. ஏன்னா வாரத்துக்கு ஒரு நாள் தானே, 2 மணி நேரம். அந்த பையன் கண்டிப்பாக, அந்த பிள்ளைங்க வந்து கண்டிப்பாக 1 மணி நேரம் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. மிச்சம் 1 மணி நேரம் வந்து பேசுவாங்க, பக்கத்தில் இருக்கிற பசங்கள்கிட்ட பேசுவாங்க. ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கும்ல அந்த பிள்ளைங்களுக்கு. அந்த பிள்ளைங்க மூலமாக அவங்க அம்மா அப்பா கூட நம்ம பேசலாம். எவ்வளோ இருக்குது. ஒரு எனக்கு தெரியாது பாருங்கள், நான் வேறு ஒரு ஏரியாவில் இருந்தப்போ எனக்கு யாரையுமே தெரியாது. இப்போ இந்த ஏரியாவுக்கு வந்து தமிழ் ஸ்கூலில் சேர்ந்தோம். 4-5 பேர் தெரியுது இப்போது. சரி, நமக்கு இவ்வளோ இவ்வளோ மக்கள் இங்கே இருக்காங்கன்னு தெரியுது. கொஞ்சம் கொஞ்சமாக பேச ஆரம்பிக்கிறோம். இப்போ நீங்கள் வந்து வேலைக்கு போகிறீங்க, வீட்டுக்கு வரீங்க, வேலைக்கு போகிறீங்க, ஷாப்பிங் போகிறீங்க, சாப்பிட்றீங்க, தூங்குறீங்க அப்படி இருந்தீங்கன்னா அது வந்து அது உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸை உருவாக்கும். மன அழுத்தமோ, ஒரு ஒரு தனிமைப்பட்ட ஒரு மனநிலை, ஒரு பயம் வரும் நமக்குன்னு. அதாவது நம்ம நல்லது கெட்டதுன்னா ஒரு 10 பேராவது வரணும்ல. ஒரு வீட்டுக்கு கெஸ்ட்டு, ஒரு பிள்ளைங்களுக்கு வந்து அத்தை மாமா இல்லை ஆன்ட்டி அங்கிள் அப்படி சொல்லி, இந்த பக்கத்து வீட்டில் ஒரு சவுத் கொரியன் குடும்பம் இருக்குது. அவங்க வந்து அவங்க பிறந்த குழந்தைகிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு ஆன்ட்டியை பாரு அப்படின்னு. என்ன புரியுதுங்களா? நம்ம வந்து பழகலைன்னா நம்ம பிள்ளைங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. அது இப்போ தமிழில் சொல்லாட்டியும் பரவாயில்ல, ஆன்ட்டி அங்கிள்னா சொல்லட்டும், இல்லை அத்தை அப்படி ஏதாவது சொல்லட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. முதல்ல போகணும்ல, நீங்கள் போகணும்ல. நான் வந்து ஒரு நாள் லீவ் போட்டிருந்தேன். இந்த பிள்ளைங்க என்ன பண்ணாங்க தெரியுமா? ஒருத்தர் ஃபோனு, ஒருத்தர் ஐபேடு, ஒருத்தர் டிவி. இந்த 2 மணி நேரம், 2 மணி நேரம் நம்ம பாசையில் சொன்னால் 2 மணி நேரங்கிறது ஒரு சினிமா பார்க்குற டைமு. 2 மணி நேரமும் அவங்க ஃபோனை தான் நோண்டிக்கிட்டு இருந்தாங்களே தவிர, நான் சொன்னேன் இன்றைக்கி லீவ் போட்டீங்க நீங்கள் படிங்கன்னு சொன்னேன், ஒருத்தர் கூட படிக்கல, ஒருத்தர் கூட புக்கு எடுக்கல.
இப்போ நம்ம வந்து அதட்டி சொல்ல முடியல. ஆனால் டீச்சர் வந்து அதட்டி சொல்கிறப்போ, இல்லை சில சமயம் அவங்க பாராட்டுவாங்க. ஆ பரவாயில்லையே, ஒரு கொஞ்சம் படித்தா கூட அப்படியே புகழ்ந்து பேசணும். அப்படியே பாராட்டுறப்போ, எங்கள் அப்பா நம்மளை எப்படி பாராட்டுறாங்கன்னு அவங்களுக்கு ஒரு உற்சாகம் வரும். ஏன் நம்ம இதை வந்து படிக்கணும்னா, நம்ம காலம் கடந்து மேலே ஒத்து போயிட்டோன்னு வச்சுக்கோங்க, ஏதாவது ஒரு தமிழ் புக்கை கூட வாசிக்கலாம். ஒரு 20-30 வயசுக்கு மேலே ஒருத்தருக்கு தமிழ் புத்தகங்கள் வாசிக்கணுன்ற ஆசை வந்ததுன்னா, அப்போ வந்து இந்த மொழி பெரிய பிரச்சனையாக இருக்கும். தமிழ் ஸ்கூலுக்கு வரலன்னா, புரியுதுங்களா? ஒரு இப்போ வந்து அவங்களுக்கு வந்து தமிழராக இருக்கிறதோ இந்தியராக இருக்கிறதோ பிடிக்கலன்னு கூட வச்சுக்கோங்க. பிடிக்கலன்னு வச்சுக்கோங்க. ஒரு 20-30 வயசில் நம்மளோட அடையாளம், நம்மளுடைய ஃபேமிலி பேக்ரவுண்டு, கல்ச்சுரல் பேக்ரவுண்டுன்னு அவங்க தேடி பார்க்குறப்போ எல்லாமே இங்கிலீஷில் தான் வாசிப்பாங்க. இப்போ திருக்குறள் கூட இங்கிலீஷில் இருக்குது. ஆனால் தமிழில் நம்ம பேச எழுத முடியலையே அப்படின்னா அதை அவங்க வருத்தப்படுவாங்க. அப்போ வந்து நம்மக்கிட்ட நமக்கு வயசாகிடும். இப்போ என்னை ஏன் படிக்க வைக்கலன்னு கேட்டால், நான் வந்து அந்த ஞாயிற்றுக்கிழமைய விடுமுறை நாளை கொண்டாடணுன்னு சொன்னோன்னா நம்மளை திட்டக்கூட வாய்ப்பு இருக்குது. கரெக்டாக நான் சொல்கிறது, நான் ப்ராக்டிக்கலாக பேசுகிறேன். அப்படி பேச வாய்ப்பு இருக்குது. எனக்கு வந்து தமிழ் தெரியல, இல்லை தமிழ் தெரிஞ்சிருந்தா என்ன நல்லா இருக்குமே அப்படின்னு அவங்க ஏங்குவாங்க. இந்த தமிழ்நாட்டில் தமிழ் தெரியாதவங்களை பற்றிலாம் நம்ம பேசலை. நம்மளுக்கு வந்து ஒரு பல 100 நாடுகளுக்கு மேலே இருந்து ஆஸ்திரேலியாவுக்கு வந்திருக்காங்க. அப்போ நமக்கு தோணும், ஆனால் நம்ம வந்து நம்ம பேக்ரவுண்டு, நம்ம ஃபேமிலி அது என்ன சொல்கிறது, நம்மளோட மொழி குடும்பம் இருக்கு இல்லையா, அதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம் வர்றப்ப அவங்க இங்கிலீஷில் தான் படிப்பாங்க. மற்ற எல்லாமே எழுத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முறுக்கு ஜிலேபி மாதிரி தெரியும். இப்போ நான் எப்படி சைனீஸில் எழுத்துக்கள்லாம் பார்க்குறப்ப என்ன தோணும், அப்படியே கட்டங்கட்டமாக இருக்கும். ஜன்னல் கதவு மாதிரியே கட்டங்கட்டமாக இருக்கும். அப்படி தான் அந்த பிள்ளைங்களோட கண்ணுக்கு தமிழ் எழுத்துக்கள் தெரியும். அதனால் நீங்கள் ப்ராக்டிக்கலாக பேசுகிறேன். நீங்கள் வந்து 2 மணி நேரம் ஸ்கூலில் விட்றீங்கன்னு வச்சுக்கோங்க. பக்கத்தில் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி கோல்ஸ் இருக்குது, கெமிஸ்ட்ரி வேர் ஹவுஸ் இருக்குது. அப்படியே அந்த பக்கம் போயிட்டு வரலாம், ஷாப்பிங் பண்ணலாம். இல்லாட்டி இந்த இங்கிலீஷ்காரங்க மாதிரி ஒரு காஃபி ஷாப்பில் உட்காந்து பேசலாம், ஃப்ரெண்ட்ஷிப்பு உருவாக்கலாம். இல்லை ஏதாவது ஒரு பார்க்கில் உட்காந்து மரத்தடியில் உட்காந்து ஏதாவது படிங்க. லைப்ரரி புக்ஸ் எடுத்திங்கன்னா தமிழ் புக்கு லைப்ரரியில் இருக்குது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆர்வம் வந்ததுன்னா தமிழ் ஸ்கூலுக்கு வாங்க. உங்களுக்கு எழுத படிக்க தெரியும்ல. ஏன்னா வந்து பேசணுன்ற ஆசை இருக்கிறவங்க, சொல்லிக் கொடுக்கணுன்ற ஆசை இருக்கிறவங்க கொஞ்சம். என் பொண்ணு வந்து அடிக்கடி லீவ் போட்டதுனால நான் அப்போ சேரல. இப்போ இந்த போன வருஷம் தான் சேர்ந்தேன். அப்போ உங்களுக்கு எப்போ முடியுமோ அப்போ வாங்க. அப்போ வந்து ஒரு தமிழ் ஸ்கூலில் நீங்கள் ஏதாவது ஒரு சின்ன சின்ன உதவிகள், வேலைகள், ரிலீஃப் டீச்சராக அப்படியெல்லாம் வர்றீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு வந்து மனசுக்குள்ளே ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு சந்தோஷம், நம்ம வந்து நம்ம மொழிக்காக ஏதோ பண்ணுறோம் அப்படின்னு ஒரு சந்தோஷம் இருக்கும். சரியா? நீங்கள் ஒரு தடவை நீங்கள் சேர்ந்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் தொடர்ந்து அந்த வேலையை செய்யணும்னு ஆசைப்படுவீங்க. சிலர் வந்து வருவாங்க போவாங்க, ஆனால் வேலை வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும். புரியுதுங்களா? வேலை வந்து யாரோ ஒருத்தரால் அந்த வேலை நடந்துக்கிட்டே இருக்கும்.
சரியா? இப்போ நான் இருக்கிறது வந்து வள்ளுவன் தமிழ் ஸ்கூல் சதன் ரிவர். நான் வந்து சவுத் சைடில் 3 ஸ்கூல் இருக்குது. ஒன்று வந்து லின்வுட் தமிழ் ஸ்கூல். அது முதல்ல நான் சேர்த்துருந்தேன்னு சொன்னேன்ல, யாரும் கோச்சிக்காதீங்க. லின்வுட் தமிழ் ஸ்கூல் நிறைய இலங்கை தமிழர்கள் சொல்லித்தர்றாங்க, இலங்கை தமிழர்கள் படிக்கிறாங்க. சதன் ரிவர் இந்த நாம இருக்கிற வள்ளுவன் தமிழ் ஸ்கூலில் நிறைய இந்தியர்கள் இருக்காங்க, சில இலங்கை தமிழர்கள் இருக்காங்க. இன்னொன்று வந்து இதே ஏரியாவில் சுற்றி சுற்றி சவுத்தில் ஔவையார் தமிழ் ஸ்கூல் ஒன்று இருக்குது. அங்கே வந்து நிறைய மலேசியாக்காரங்க படிக்கிறாங்க அப்படின்னு நிறையன்னு இல்லை, அவங்க வந்து கம்யூனிட்டி சென்டரில் தான் வந்து கிளாஸ் நடத்துகிறாங்க. கொஞ்சம் அளவு கம்மியாக தான் இருக்கும். ஆனால் மலேசியாக்காரங்க அந்த ஸ்கூலை நடத்துகிறதா சொல்கிறாங்க. நான் இதை வந்து பிரித்து பிரித்து சொல்லலை, யதார்த்தத்தை சொல்கிறேன். அப்புறம் வந்து நார்த்தில் பலாஜுரா அப்படிங்கிற இடத்துல ஒரு ஸ்கூல் இருக்குது. அதை பற்றிலாம் எனக்கு தெரியாது. நான் சவுத்தில் 3 இருக்குது. சரியா? அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து இந்த ஸ்கூலுக்கு வர்றதுனால நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கும். இங்கே பாருங்கள், உலகத்தில் நம்மளை மாதிரி என்ன மாதிரி சிந்திக்கிற ஒரு ஆள் கிடைக்கணும்னு நானும் தேடி பார்த்தேன் நட்புக்கு. ஆனால் அப்படி ஒருத்தர் கிடைக்கவே மாட்டாங்க. அப்போ எனக்கு புரிஞ்சுது, என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேன். நம்மளை மாதிரியே சிந்திக்கிற ஒருத்தர் இந்த உலகத்தில் இருக்கவே மாட்டாங்க. ஏதோ அதாவது அவங்களால நமக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்தாலே போதும், அவங்களோட நட்பு வச்சுக்கலாம். பிரச்சனை வரக்கூடாது, நல்லது நடக்காட்டியும் கெட்டது நடந்துடக்கூடாது. அந்த மாதிரி இங்கே அப்படி எதுவும் நடக்காது. இங்கே வந்து பெரிய பிரச்சனைலாம் வராது. ஏன்னா இங்கே வந்து ஒரு ஒரு டிஸ்டன்ஸ் கீப்பப் பண்ணுவாங்க ஆஸ்திரேலியன் கல்ச்சரில். அதனால் ஒன்றும் ஆகாது. சரிங்களா? உங்களுக்கு நட்பு கிடைக்கும், சின்ன பிள்ளைங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கும், பாடுறது, நாடகம் நடிக்கிறது, அப்புறம் வந்து பேசுகிறது, இந்த மாதிரியான பயிற்சியெல்லாம் கிடைக்கும். பிள்ளைங்க வந்து அந்த கிளாஸ் முடிஞ்ச உடனே இங்கிலீஷில் தான் பேசுகிறாங்க. ஆனால் ஒரு நாளைக்கு வந்து நம்ம அம்மா அப்பா எப்படி இங்கிலீஷ் நல்லா சரளமாக பேச கற்றுக்கிட்டாங்களோ அதுபோல் தமிழ் நம்மளே பேசணும் அப்படின்ற ஒரு ஒரு எண்ணம் வர்றப்போ அவங்க புக்ஸ் படிப்பாங்க, சினிமா நல்லா பார்த்து பேச கற்றுக்கணும்னு நினப்பாங்க. அந்த ஒரு டைமில் அவங்களுக்கு அதுக்கு மேலே வரும். நம்ம அவங்க எப்படி இங்கிலீஷில் பேச கற்றுக்கிட்டாங்களோ நம்மளும் தமிழில் பேசணும் அப்படின்ற ஒரு உற்சாகம் வரும் அந்த பிள்ளைங்களுக்கு. அதனால் இந்த 60 மணி நேரம் வந்து வீண் கிடையாது. சரியா? உங்களுக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டு கூட கிடைக்கும், அப்புறம் ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கும். அப்புறம் வேறு என்ன சொல்கிறது, அதாவது இதெல்லாம் செஞ்சால் என்னென்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னால் மட்டும்தான் நீங்கள் வந்து வருவீங்க. அப்புறம் என்ன இதனால் ப்ராப்ளம் அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை லீவு கிடைக்காது. 2 மணி நேரத்துக்கு போகிறதுக்கு அரை மணி நேரம், வர்றதுக்கு அரை மணி நேரம், அதாவது 10 நிமிஷம்னா கூட கிளம்புறது. அந்த மாதிரி.
பெட்ரோல் செலவு பண்ணி போகிறது. இங்கே பாருங்கள், பெட்ரோல் செலவு பண்ணி நம்ம எங்கெங்கேயோ போகிறோம். இந்த பெட்ரோல் வந்து ஏன்னா 2 லிட்ரு 1 லிட்ரு கூட ஆகாது, ரொம்ப கம்மியாக தான் செலவாகும். நான் அடிக்கடி பெட்ரோல் சொல்லிக்கிட்டே இருப்பேன். அதனால் ஒரு ஞாயிற்றுக்கிழமை அரை நாள் செலவு பண்ணுற மாதிரி இருக்குது உங்களுக்கு. அதை ஒன்றை மட்டும் நீங்கள் அதாவது ஒரு ஸ்விம்மிங் போகிற மாதிரி, பாட்டு கிளாஸ் போகிற மாதிரி நினச்சிக்கிட்டு இந்த கிளாஸுக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னா அது பெரிய டைம் தெரியாது. ஏன்னா 2 மணி நேரம் தானே. சரியா? டியூஷனே இப்போ ஒரு சில டியூஷன்லாம் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும் நடக்குது. 3 மணி நேரம் டியூஷன் நடக்குது நார்த் ஷோர் அந்த சென்ட்ரல்லாம். அப்போ வந்து நீங்கள் புது மனுஷங்களை பார்க்குறப்போ அவங்ககிட்ட இருந்து ஏதாவது தெரிஞ்சிக்கலாம். இந்த பிள்ளைங்க ஸ்கூலை பற்றி, அது கடை கிடை எங்கே துணி விற்கிறாங்க, அப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் தெரிஞ்சிக்கலாம். சரிங்களா? அதுக்கு நீங்கள் வந்து பேச ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு அது நல்லா தெரியும். இப்போது இந்த மின்னல் மாதிரி வந்து பிள்ளைங்கள வேகமாக வந்து நான் ஸ்கூலுக்கு வர்றப்போ டீச் பண்ணுறதுக்கு முன்னாடி வேகமாக வந்து பிள்ளைய விட்டுட்டு குடுகுடுன்னு ஓடிடுவேன். அப்புறம் கூப்பிட்றதுக்கு வருவேன், கூப்பிட்றதுக்கு வருவேன். இப்படி மின்னல் மின்னல் மாதிரி ஓடக்கூடாது. முதல்ல அப்படி தான் இருக்கும். புது ஆளுங்களை பார்க்குறப்போ ஒரு மாதிரி இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக பேச பழகணும். இந்த பசங்களோட அம்மா அப்பா கிட்ட பேச பழகுனா ரிலாக்ஸாக இருக்கும். சரி சார், நம்மளுக்கு வந்து முதல்ல பயமாக இருக்கும். ஏன்னா நான் ஒரு வேறு ஏரியாவிலேருந்து வந்தேன்னா பேசுகிறதுக்கு பயமாக இருந்துச்சு. அப்புறம் சரியாக போச்சு. இப்போ தான் மெசேஜாக வரும். அந்த மாதிரி உங்களுக்கு வந்து ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருக்கிறவங்கெல்லாம் அதெல்லாம் ஒரு பயமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அதனால் நீங்கள் வந்து தமிழ் ஸ்கூலில் சேர்க்கலாம். ரொம்ப நல்லது, உங்கள் பிள்ளைங்களுக்கு நல்லது. அது அது பிள்ளைங்களுக்கு நல்லது. அதனால் நீங்கள் அதை செய்யுங்கன்னு நினைக்கிறேன். 14 நிமிஷம் ஆகிடுச்சு. இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். அதனால் இந்த வள்ளுவன் தமிழ் ஸ்கூலில் எப்போ அட்மிஷன் போடுவாங்களோ அதை நான் வந்து அந்த வீடியோவில் சொல்கிறேன். அப்போ அட்மிஷன் போடுவாங்க இல்லையா, அப்போ நான் சொல்கிறேன். நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் புதுசாக வர்றவங்க. அப்புறம் வந்து புக்கெல்லாம் கொடுப்பாங்க, புக்கு கொடுப்பாங்க. பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். சரியா? அதில் எந்த டவுட்டும் கிடையாது. நான் வந்து ஸ்கூலை பற்றி பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன், கரெக்டாக சொல்லுவேன். இல்லை நீங்கள் சனிக்கிழமை போக முடியும், சனிக்கிழமை சாயங்காலம் போகணுன்னு நினச்சிங்கன்னா ஔவையார் தமிழ் ஸ்கூலுக்கு கேனிங் வேலுக்கு போயிடுங்க. சரியா? அந்த மெயின் ரோட்டு பக்கத்துலேயே இருக்கும். ஆஃபீஸ் ஒர்க்ஸ்க்கு பின்னாடி இருக்கிற கட்டடம், பில்லாபாங்கு கம்யூனிட்டி சென்டரில் இருக்குது. சனிக்கிழமை சாயங்காலம் 3 to 6 நினைக்கிறேன். அங்கேயும் நீங்கள் போகலாம். சண்டேயில் வந்து வள்ளுவன் தமிழ் ஸ்கூலில் 10:30 to 12:30, Linwood Tamil ஸ்கூலில் 2 to 4.
சரியா? டைமிங் நான் சொல்கிறேன். அதனால் நீங்கள் வந்து அடுத்த வருஷம் சேருங்க. பிள்ளைங்களுக்கு வந்து நம்மளை போல் உருவம், கலரு, இந்த மாதிரி உருவத்தில் நிறைய பேர் இங்கே இந்த ஊரில் இருக்காங்கன்னாவது பிள்ளைங்களுக்கு தெரியணும். சரியா? ஏன்னா அவங்க வேறு வேறு ஸ்கூல்களில் படிக்கிறாங்க. எல்லாம் பல 10, 15 ஸ்கூலில் படிக்கிறாங்க. அவங்க எல்லாரும் வந்து தமிழ் ஸ்கூலில் சேர்றப்போ அவங்களுக்கு வந்து ஒரு உற்சாகமாக இருக்கும். நம்மளை போல் நிறைய பேர் இருக்காங்க, தமிழர்கள் இருக்காங்க அப்படின்னு தெரியும். சரியா? இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.